வணக்கம். இன்றைக்கி Vamanaa வில் கோவை மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரத்தை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கோவையில் மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுவதுமே காவல்துறையினர் சரியில்லை. உதாரணமாக விருதுநகர் மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. விருதுநகர் மாவட்டத்தில் காவல் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆரே போடுறதில்ல. குறிப்பாக SP கண்ணன் கோனார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனால அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஏதாவது ஒரு குற்ற வழக்கில் சிக்கினா SP கண்ணன் முடிந்தவரை அவங்கள காப்பாற்ற பார்க்குறாரு. எஃப்ஐஆரே போட மாட்டார். அப்படியே தப்பி தவறி எஃப்ஐஆர் போட்டாலும் எஃப்ஐஆர் போடுற மாதிரி போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நான் கஷ்டப்பட்டு எஃப்ஐஆர் போட வச்சேன். எஃப்ஐஆர் போடுற மாதிரி போட்டு அன்றைக்கி நைட்டே அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? ஏன் எஸ்பிக்கு வந்து எஃப்ஐஆர்னாலே பிடிக்கல அப்படின்னு சொல்லி உள்ளே போய் நெட்டில் சர்ச் பண்ணால் இப்போ தான் புரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் தேர்தல் பிரச்சாரத்துக்காக எடப்பாடி விழுப்புரத்தில் ஒரு மாநாடு ஒன்று போடுறாரு. அதுக்கு பந்தோபஸ்துக்காக சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் போயிட்டு ஒரு பெண் ஐபிஎஸ் கிட்ட காரில் ஏற சொல்லி அந்த காரில் ஏறி உட்கார்ந்த அந்த பெண் ஐபிஎஸ் கிட்ட சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் பாலியல் ரீதியான தவறான நடத்தையில் ஈடுபட்டிருக்காரு. உடனே அந்த பெண் டிஜிபி பெண் ஐபிஎஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, டக்குன்னு அவரோட காரை விட்டு இறங்கி அவங்களுடைய காரில் நேராக சென்னைக்கு வந்து புகார் கொடுக்க வந்திருக்கிறாங்க. வர்ற வழியிலேயே சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் அப்போதைய செங்கல்பட்டு எஸ்பியாக இருந்த கண்ணனுக்கு ஃபோன் செய்து அந்த பெண் ஐபிஎஸ் அதிகாரியை புகார் கொடுக்க விடாமல் தடுக்க சொல்லியிருக்கார். எப்போவுமே எஸ்பி கண்ணன்ட்ட ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு என்னென்னா, உண்மையிலேயே நல்ல மனிதர். ஈகோ என்றது மருந்தளவுக்கு கூட அவருக்கு கிடையாது. பொதுவாக இரண்டாம் நிலை காவலர் கூட கொஞ்சம் ஈகோவோடு இருப்பாங்க. ஆனால் மனசார சொல்கிறேங்க, எனக்கு தனிப்பட்ட முறையில் எஸ்பி கண்ணன் சாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அற்புதமான மனிதர், ஜென்டில்மேன். ஆனால் அவரை நான் முட்டாள்னு சொன்னால் அது தப்பு. ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் இருந்தாலும் அந்த வார்த்தையை நான் பிரயோகம் செய்யக்கூடாது. ஆனால் சொன்னாலும் சொல்லாட்டிலும் எஸ்பி கண்ணன் வந்து ஒரு முட்டாள் தான். எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டிஜிபி சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் அந்த பொண்ணை போய் புகார் கொடுக்க விடாமல் தடு அப்படின்னதும், இத்தனைக்கும் இவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்? இப்போ பெண்களுக்கு சாதகமாக நிறைய வழக்கு, நிறைய செக்ஷன்லாம் வந்துருக்கு. சட்டத்தில் வந்து பெண்களுக்கு சாதகமாக நிறைய சட்டங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் போய் ஒரு படையோடு போயிட்டு அந்த பெண் ஐபிஎஸ் அதிகாரியை காரை நிறுத்தி கார் சாவியை பிடுங்கி, இது வந்து எதில் வருதுன்னா உமன் ஹராஸ்மெண்ட்டில் வருது. பிரிவு நான்கின் கீழ், அதாவது உமன் ஹராஸ்மெண்ட்டில் அப் அப்போதைய செங்கல்பட்டு எஸ்பி கண்ணன் வந்து ஈடுபட்டிருக்கார். அந்த கார் சாவியை பிடுங்கியிருக்கார். பிடுங்கி அந்த பெண் ஐபிஎஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார். ஆனாலும் அந்த பெண் ஐபிஎஸ் விடலை. டெல்லிக்கு ஃபோன் பேசி அப்புறம் எப்படியோ புகார் கொடுத்து அப்புறம் செ சென்னை ஹைகோர்ட் இருக்கு இல்லையா, சென்னை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சுமோட்டோவாக எடுத்திருக்கிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஜிபி ராஜேஷ் தாஸ் மற்றும் எஸ்பி கண்ணனுடைய வழக்கை அந்த பெண் ஐபி பெண் ஐபிஎஸ் பாலி பெண் ஐபிஎஸோட பாலியல் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தானாகவே முன்வந்து சுமோட்டோவாக எடுத்திருக்கிறது. சுமோட்டோவாக எடுத்ததுனால தான் அந்த பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கு நியாயம் கிடச்சிது. சரி, இது ஒரு பக்கம் விடுங்க. என்னுடைய காணொலியில் டிஜிபி ராஜேஷ் தாஸ் மீதும் அப்போதைய செங்கல்பட்டு எஸ்பி மீதும் என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எந்தெந்த நீதிபதிகள் இந்த வழக்கை கையாண்டிருக்கிறார்கள், உச்ச நீதிமன்றம் சென்றும் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள்லாம் ஆத்தன்டிக் இன்ஃபர்மேஷன் இணைப்பாக கொடுத்துருக்குறேன், பார்த்துக்குங்க. எஸ்பி கண்ணன் ஏற்கனவே பாலியல் குற்ற வழக்கில் சிக்கி D G P Rajesh Das A one அக்யூஸ்னா S P Kannan A two accused. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். ஆனாலும் இன்னும் எஸ்பி கண்ணன் அவர்கள் தன்னுடைய தவறை உணரவில்லை. தவறுன்னு சொல்கிறத விட அவர் மேலே உண்மையிலேயே நான் தவறுன்னு சொல்ல மாட்டேங்க, உண்மையிலேயே நல்ல மனிதர். அவரை தவறுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஒன்றும் தப்பு பண்ணல. அவருடைய மேலதிகாரி ஃபோன் போட்டு தடுத்து நிறுத்த சொல்லியிருக்காரு காரை. இவரும் வந்து காரை தடுத்து நிறுத்தியிருக்கார். இதை சொல்லி தான் இவர் இந்த வழக்குலேருந்து தப்பிச்சிருக்காரு. ஆனால் விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக எஸ்பியாக இருக்கார். ஒன்னே கால் வருஷமாக எஸ்பியாக இருக்கார்.
அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு எப்போவுமே சாதகமாக இருப்பார். அதிலும் குறிப்பாக அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் காவல்துறையினராக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார், ரொம்ப அன்பாக வச்சுப்பார். அதை நான் ரொம்ப நல்லா கவனிச்சிருக்கேன், கூர்ந்து கவனிச்சிருக்கேன். சரி, அதையெல்லாம் நான் தவறுன்னே சொல்ல, ஏன்னா அது வந்து எஸ்பி கண்ணனுக்கு மட்டும் இல்லை, அது எல்லாருக்குமே இருக்கக்கூடியது. எனக்கு இப்போ எஸ்பி கண்ணன் மேலே என்ன கோபம் அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சியில் பாலியல் குற்ற வழக்கில் சிக்கி ஏடிஓ அக்யூஸாக மாட்டி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அந்த எஃப்ஐஆர் நம்பர் நெட்டில் காட்ட மாட்டேங்குது. அதாவது குற்றப்பிரிவு சிபிசிஐடி அவங்க தான் இந்த வழக்கை விசாரித்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆரோட நம்பரே காட்ட மாட்டேங்குது. R C fourteen two thousand twenty one அப்படின்னு தான் வருது. திருப்பி சொல்கிறேன், எஃப்ஐஆர் நம்பர் வந்து நெட்டில் இல்லை, அது காட்ட மாட்டேங்குது. R C twenty one sorry R C fourteen two thousand twenty one திருப்பி சொல்கிறேன், R C fourteen two thousand twenty one அப்படின்னு தான் எஃப்ஐஆர் நம்பர் காட்டுது. இப்போ தான் புரியுது, எஸ்பி கண்ணன் கிட்ட ஒரு நோய் இருக்குது. என்ன நோயினா, முடிந்த அளவு தன்னுடைய தன்னுடைய சமுதாய குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி செய்வார். அதையும் மீறி எஃப்ஐஆர் போட வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டால் எஃப்ஐஆரை போடுற மாதிரி போட்டு மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணுறாரு. இந்த நோய் ஏன் எஸ்பி கண்ணன்ட்ட மட்டும் இருக்குது அப்படின்னு யோசித்தா இப்போ தான் தெரியுது, அவர் மேலேயே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சிபிசிஐடி காவல்துறையினரால் எஃப்ஐஆர் போடப்பட்டதால் அவரே ஒரு குற்ற வழக்கில் சிக்கி படாத பாடுபட்டதுனால தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க மேலே எஃப்ஐஆரை விழக்கூடாது, அப்படியே தப்பித்தவறி எஃப்ஐஆர் விழுந்தாலும் எப்படியாவது அந்த குற்றவாளியை காப்பாற்றிடணும் அப்படின்னு ஒரு கங்கணம் கட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது நேற்று ராத்திரி தான் நான் கண்டுபிடிச்சேன். இப்போ விஷயத்துக்கு வர்றேன். கோவை மாணவி காரில் மூன்று நபர்களால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். சரி, அது வந்து திடீர்னு வந்து அந்த குற்றவாளிகள் அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சிட்டாங்க, அதை தடுக்க முடியாது. ஆனால் என்னுடைய விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், ஏன்னா தற்போதைய விருதுநகர் மாவட்ட எஸ்பி யாருன்னா முன்னாள் செங்கல்பட்டு எஸ்பி கண்ணன் தான் தற்போதைய விருதுநகர் மாவட்ட எஸ்பி.
இவர்கிட்ட எங்கள் ராஜபாளையத்தில் குவைத் ராஜாவோட அடியாள், அதாவது கோனார் சமுதாயத்தை சேர்ந்த குவைத் ராஜாவோட அடியாள் பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணியும் சொல்கிறேன், பெட்டிஷனும் கொடுக்குறேன், பல தடவை எஸ்பி கிட்ட பல தடவை வலியுறுத்துகிறேன். சார், இந்த பாலியல் குற்றவாளி வெளியில் நடமாடக்கூடாது, பிடிச்சி ஜெயிலில் அடைங்க, இவனால் பெண்களுக்கு ஆபத்து அப்படின்னு பல தடவை வந்து எஸ்பி கண்ணன் சார்கிட்ட நான் கொண்டு போயிருக்கேன். அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தேன், இன்னும் பல இடத்துல பெட்டிஷன் போட்டேன். ஆனாலும் அது கடைசியில் விசாரணைக்கு எங்கே வருதுன்னா ராஜபாளையம் லோக்கல் ஸ்டேஷனுக்கு தான் வருது. அங்கே அந்த பாலியல் குற்றவாளி குவைத் ராஜாவோட அடியாள் பாலியல் குற்றவாளி மேலே நடவடிக்கை எடுக்கலை. நான் என்ன பண்ணேன், முறைப்படி ஒரு புகார் ஒன்று கொடுத்துட்டு சிஎஸ்ஆர் காப்பி வாங்கிட்டு நானே பார்ட்டி இன் பர்சனாக கோர்ட்டில் கேஸ் போட்டு விட்டேன். கோர்ட்டில் கேஸ் போடுறதுக்கு முன்னாடி ராஜபாளைய டிஎஸ்பி ஃபகிதா என்னது ஃபசிலா பிவின்னு நினைக்கிறேன், அவங்க பேர் எனக்கு சரியாக வாயில் நுழைய மாட்டேங்குது, திருப்பி சொல்கிறேன், அவங்களோட ஃபோட்டோ வைக்கிறேன் பாருங்கள். ராஜபாளைய பெண் டிஎஸ்பி ஃபசிலியா பிவின்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட போயிட்டு, மேடம், இந்த ராஜபாளையத்தில் குவைத் ராஜாவோட அடியாள் ஒரு மிகப்பெரிய பாலியல் குற்றவாளி, தயவு செய்து இந்த பாலியல் குற்றவாளி மேலே நடவடிக்கை எடுங்கன்னு. அந்த பெண் அந்த பெண் டிஎஸ்பி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க போல் இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதை சீரியஸாகவே எடுத்துக்கல. ஆனாலும் எனக்கு அந்த பெண் டிஎஸ்பி மேலே பெட்டிஷன் போடுறதுக்கு மனசு வரல. சரி, பாவம் பார்க்கறதுக்கே சின்ன பொண்ணாக இருக்காங்க, இன்எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருக்காங்க, பாவம் நம்ம வந்து பெட்டிஷன் போட்டு பாவம் இவங்களுடைய கெரியரை ஏன் பாழாக்கணும் அப்படின்ற பெருந்தன்மையான மனசில் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த பெண் டிஎஸ்பி மேலே எந்த இடத்துலையும் நான் புகார் கொடுக்கல. அதே மாதிரி எஸ்பி கண்ணனோட இடத்துல, விருதுநகர் மாவட்ட எஸ்பி கண்ணனோட இடத்துல வேறு எந்த எஸ்பியாக இருந்திருந்தாலும் இந்நேரம் நடந்திருக்கிறத வேற. எனக்கு தனிப்பட்ட முறையில் எஸ்பி கண்ணன் மேலே ஒரு அன்பும் மரியாதையும் இருக்கிறதுனால இந்த நிமிஷம் வரைக்கும் எஸ்பி கண்ணன் மேலே நான் எந்த விதமான ஒரு பெட்டிஷனும் போடல. பெருசாக தனிப்பட்ட முறையில் எந்த விதமான ஒரு பெட்டிஷனும் போடல. அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் நல்லவர், ஆனால் வல்லவர் கிடையாது, சிந்திக்க தெரியாது. நான் திருப்பியும் கடைசியாக சொல்கிறேன், போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இதே எஸ்பி கண்ணன் இதே பாலியல் குற்ற வழக்கில் சிக்கி அது மிகப்பெரிய பேசு பொருளாகி எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சிக்கு ஆபத்து ஏற்பட்டது. திருப்பி அதிமுக வர முடியல. இப்போ இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதத்தில் எலெக்ஷன் வருது, சட்டமன்ற தேர்தல் வருது. விருதுநகர் மாவட்ட எஸ்பியாக அதே கண்ணன் இருக்கார். இப்போ நான் வந்து இந்த பாலியல் குற்றவாளி மேலே நடவடிக்கை எடுங்கன்னு நான் எஸ்பி கண்ணன்ட்ட சொல்லியும் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விழுப்புரத்துலேருந்து அந்த பெண் ஐபிஎஸ் வரும்போது கார் சாவியை பிடுங்கி பாலியல் குற்ற வழக்கில் சிக்கி அதை ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக ஆக்குனாரோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி விழப்போகுது. அந்த அடி யாரால் விழப்போகுதுன்னா இதே எஸ்பி கண்ணனால் விழப்போகுது. ஏன் அப்படின்னா இந்த விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய பாலியல் குற்றவாளி குவைத் ராஜாவோட அடியாள் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பாலியல் குற்றவாளி. இது காவல்துறையினர், அதாவது குறிப்பாக டிஎஸ்பி ஃபசிலியா பீவி நடவடிக்கை எடுக்காதனாலையும் எஸ்பி கண்ணன் நடவடிக்கை எடுக்காதனாலையும் இந்த விஷயத்தை நான் சீரியஸாக கொண்டு போயிட்டுருக்கேன். கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டேன். அந்த பாலியல் குற்றவாளி தப்பிக்கவே முடியாது. அதனால் வர்ற சட்டமன்ற தேர்தலில் இதே எஸ்பி கண்ணனால் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்படும். அது மட்டும் இல்லை, ஒரு ஒன்றரை மாதம் அல்லது ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி நம்ம சின்னவர் இருக்கார்ல, யார், உதயநிதி. உதயநிதி சாத்தூர் சாத்தூர் வரும்போது மேடையில் இந்த பாலியல் குற்றவாளி மேலே தோளில் கை போட்டு ஃபோட்டோ எடுத்திருக்கார். இந்த ஒரு ஃபோட்டோ போகிறோம் இந்த திமுக ஆட்சியை காலி பண்ணுறதுக்கு. திருப்பியும் சொல்கிறேன், பாலியல் குற்றவாளி கிட்ட நின்று தோளில் கை போட்டு சாத்தூரில் உதயநிதி ஃபோட்டோ எடுத்திருக்காரு. இந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று போதும் வர்ற சட்டமன்ற தேர்தலில் குவைத் ராஜாவோட அடியால் பாலியல் குற்றவாளி மீது தோளில் கை போட்டு நம்ம டெப்டி சிஎம் ஃபோட்டோ எடுத்திருக்கிறதுனால திமுகவோட ஆட்சியை காலி பண்ணுறதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு சாட்சியாக அமையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் கேஎம் நானாவதி அப்படின்னு ஒரு கப்பல் கேப்டன். இந்த கப்பல் கேப்டன் என்ன பண்ணுறாருன்னா, பிரேம் பகவான் தாஸ் அகுஜா அப்படின்ற பாலியல் குற்றவாளியை துப்பாக்கியால் சுட்டு கொல்றார். இந்த வழக்கு வந்து மிகப்பெரிய பேசுபொருளாகுது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில். உண்மையை சொல்லட்டுமா, நானே தீவிரமான நானாவதியோட ரசிகை. பாலியல் குற்றவாளியை துப்பாக்கியால் சுட்டு கொல்றார். அப்போதைய பிரதமர் நேரு அவரே வந்து நானாவதியை விடுதலை செய்யுங்கன்றாரு.
கோர்ட்டு வாசலில் மக்கள், பொதுமக்கள் ராத்திரி பகலாக காத்திருக்கிறாங்க. நானாவதி கோர்ட்டில் ஆஜராகும்போது பொதுமக்கள் நானாவதி மேலே பூமழை தூவுறாங்க. ரூபா நோட்டில் முத்தம் கொடுத்து, லிப்ஸ்டிக்கால் முத்தம் கொடுத்து நானாவதி மேலே தூக்கி போடுறாங்க. என்ன காரணம்னா, அந்த பாலியல் குற்றவாளி பிரேம் அகுஜா இங்கே ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய குவைத் ராஜாவோட அடியாள் எப்படி பாலியல் குற்றத்தில் ஈடுபடுவானோ, அதாவது ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்காங்கன்னா அந்த குடும்பத்துள்ள புகுந்து கணவன் ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்தால் மனைவி மேலே கை வச்சு அந்த குடும்பத்தையே சீரழிக்கிறது தான் இந்த குவைத் ராஜாவோட அடியாளோட வேலை. அதே மாதிரி ஒரு பாலியல் குற்றவாளியாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் நானாவதியால் சுட்டு கொல்லப்பட்ட பிரேம் அகுஜா பிரேம் அகுஜா இருந்திருக்கிறான். திருப்பி நான் எஸ்பி கண்ணனுக்கு திருப்பி எஸ்பி கண்ணனுக்கு அன்பான வார்னிங் கொடுக்குறேன். எஸ்பி கண்ணன் அவர்களுக்கு அன்பான முறையில் வார்னிங் கொடுக்குறேன். தயவு செய்து நீதிமன்றத்தில் நான் வழக்கு போட்டுட்டேன், இருந்தாலும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த பாலியல் குற்றவாளி குவைத் ராஜாவோட அடியாள் மேலே நடவடிக்கை எடுத்து சிறையில் அடைச்சிங்கன்னா நீங்களும் தப்பிச்சிருவீங்க, இந்த திமுக ஆட்சி மீதும் களங்கம் ஏற்படாது. இல்லைன்னா நான் கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரை சென்று அந்த பாலியல் குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.